வணக்கம் நண்பர்களே. பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக, அதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலா பேச போறோம். ஏன்னா தொடர் தோல்வி, மாவட்ட செயலாளர்கள் எந்த ஒரு வேலைப்பாடுகளும் செய்யவில்லை, நிர்வாகிகள் களத்தில் நின்று வேலை செய்யவில்லை, அப்படி பல விமர்சனங்கள் வைத்தாலும் தொடர்ச்சியாக 10 தோல்வி பழனிசாமி என்ற விமர்சனம் முன்வைத்தாலும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தலைமைக்கு நான் தான் இருப்பேன், அதிமுக ஒன்றிணையக்கூடாது, பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடாது என்ற நிலைப்பாட்டில் ஒருமித்த கருத்துடன் இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. பாருங்க, எந்த ஒரு தலைவனா நினைப்பானா ஒரு கட்சி ஒன்றிணையக்கூடாது, வரும் தேர்தலில் ஜெயிக்கணும் அப்படின்னு திரு எடப்பாடி பழனிசாமி எப்பவுமே நினைக்க மாட்டாரு. தலைமையில நான் மட்டும்தான் இருப்பேன், ஓபிஎஸ், சசிகலா இப்படி போன்ற தலைவர்கள்லாம் நான் சேர்த்துக்கொள்ள மாட்டேன் என்பது உறுதியாக இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அண்மையில மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து அதிமுக சார்பில் நடக்க போகுதுன்னு, ஆனா அதை ரத்து செஞ்சுட்டு வரும் 16ஆம் தேதி அவசர செயற்குழு கூட்டம் நடக்க போகிறது என்பது ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அதை பற்றி தான் நம்ம பேச போறோம். அவசர செயற்குழு கூட்டத்துல என்ன நடக்க போகிறது, பல கலேபரங்கள் வெடிக்க போகிறதா என்பது பல டாக் போயிட்டே இருக்கு. அந்த அவசர செயற்குழு கூட்டத்துல முன்னாள் அமைச்சர்களான CV Shanmugam, Velumani, Thangamani இப்படி போன்ற அமைச்சர்கள், 6 அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி வீட்டில் சந்தித்தார்கள் அல்லவா? அவர்கள் மீண்டும் அதிமுக ஒன்றிணைவது குறித்து பேசுவார்களா என்பது ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. நிச்சயமாக பேசுவார்கள். அதை மூடி மறைக்கும் வகையில் தான் எடப்பாடி தனக்குத்தானே ஒரு காய்களை நகர்த்தி கொண்டே இருக்கிறார். அந்த 6 அமைச்சர்களை எப்படி மட்டம் தட்டுவது, அவர்களுடைய அதிகாரத்தை எப்படி குறைப்பது, அந்த நோக்கில் தான் திரு எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டு வருகிறார் என ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. என்னன்னா, இதுவரைக்கும் பல மாவட்டங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் அதிகமாக நியமனம் செய்தார்கள். ஆனால் விழுப்புரத்தில் இதுவரைக்கும் எந்த ஒரு மாவட்ட செயலாளரும் கிடையாது. ஒரே ஒரு ஆர்மி CV Shanmugam அவர்கள் மட்டும்தான் மாவட்ட செயலாளராக இருக்கிறார். அதே போன்று 4 கோவையில 4 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளராக SP Velumani இருந்து கொண்டிருக்கிறார். இவர்களுடைய அதிகாரத்தை எப்படி நாம குறைக்க வேண்டும், அதிகாரம் இருந்தால் மட்டும்தானே இவங்க பேசுவாங்க, அதனால் நினைச்சிட்டு திரு எடப்பாடி சாமி அவர்களை 2 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் பதவி வழங்கப்படும் என்பது அஜெண்டாவை முன்வைக்கிறார். ஏன்னா மொத்த அதிகாரத்தையும் நம்ம கிட்ட தான் இருக்க வேண்டும். ஏன்னா 2 தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்றால் அது மாவட்டம் கிடையாது, ஒன்றிய செயலாளர் என்பதுதான் அர்த்தம். அந்த வேளையில் தான் திரு எடப்பாடி சாமி தினம்தோறும் மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜி வகுத்து வருகிறாரு. அதற்கு அவருடைய மகன் பக்கபலமாக இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. இதே போல அதிமுக பயணித்தால் வரும் காலத்தில் அதிமுக ஜெயிக்குமா தோல்வி அடையுமா, அதை பற்றிலாம் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன கவலை? அவரு 2026 31 பாத்துக்கலான்றாரு. அதே போல எந்த ஒரு தேர்தல் வந்தாலும் நான் தான் தலைமையில இருக்க வேண்டும், கூட்டு சேரக்கூடாது அந்த முயற்சியில உறுதியாக இருப்பதாக தகவல். அவருக்கு உறுதுணையாக KP Munusamy, Jayakumar இப்படி முன்னாள் அமைச்சர்கள் இருக்கிறார்கள். ஒரு பக்கம் அதிமுகவிலேயே பாஜக ஆதரவு கூட்டம் இருக்கிறது. ஆதரவு முன்னாள் அமைச்சர்கள்லாம் SP Velumani, Thangamani, இது போன்ற அமைச்சர்கள்லாம் இருக்கிறாங்க. எதிர்ப்புனா ஜெயக்குமார், KP Munusamy, CV Shanmugam அப்படிலாம் இருக்காங்க. ஆனா பாஜக எதிர்ப்பு நிலைப்பாட்டில் இருக்கிறார் அல்லவா CV Shanmugam, அவரு அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்பது அஜெண்டா தான் தற்போது வந்திருக்கிறாரு. ஏற்கனவே பல இடத்துல அவரு தெரிவித்திருந்தாரு. விழுப்புரத்திலேயே பட்டியலின மக்கள், சிறுபான்மையின மக்கள் எனக்கு வாக்களிக்கவில்லை, அதனால்தான் நான் தோல்வியை கண்டேன் என்று அதிகாரப்பூர்வமாக அவருடைய பொதுக்கூட்டத்துல திரு CV Shanmugam அவர்கள் பேசியிருந்தாரு. அதுதான் அந்த அடிப்படையில் தான் நம்ம சொல்றோம். எடப்பாடி பழனிசாமி முழுக்க முழுக்க சாதி ரீதியாக கட்சியை வழிநடத்தி செல்வதாக ஒரு தகவல், அதுதான் உண்மை. இரண்டு சமுதாயத்திற்கான அந்த கட்சியாக தான் அதிமுக தற்போது இருக்கிறது. அதை எல்லாம் களையெடுக்க வேண்டும் நிச்சயமாக. ஏன்னா ஒரு புதிய தலைமை வர வேண்டும். அதிமுகவுக்கு ஒரு புதிய தலைமை வந்தால்தான் அனைத்து சமூகத்தினருக்கும் ஒரு முன்னுரிமை வழங்கப்படுவார்கள். இரண்டு சமுதாயத்திற்கு மட்டும் அந்த கட்சியை வழிநடத்தி செல்வது எந்த விதத்தில் நியாயம்? வரும் காலத்தில் அதிமுக எப்படி இருக்க போகிறது? இதே நிலை தொடர்ந்தால் வரும் 2026இல் திமுக மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறும். இப்போ குறித்து எழுத்துங்க, அதுதான் உண்மை, அதுதான் நடக்கும். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் பற்றியும் நம்ம சொன்னோம், அதுதான் நடந்திருக்கு. ஏன் இவரை நம்பி எந்த ஒரு கூட்டணி கட்சி தலைவர்களும் போக மாட்டார்கள். பார்க்கலாம் என்ன நடக்க போகிறது. அதிமுக ஒன்றிணைக்க முயற்சி செய்வாரா என்பது பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.